ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பர் ஸ்டார் நடிப்பில் உருவாக போகிற jailer 2 படத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு எதிர்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டார் rajinikanth தற்சமயம் vettaiyan படத்தில் நடித்து முடிச்சிருக்கிற நிலையில் இப்போ ஓய்வு எடுக்கிறதுக்காக கல்ஃப் கண்ட்ரியான துபாய் போயிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஐக்கிய அரபு எமிரேட்ஸோட மதிப்புமிக்க கோல்டன் விசாவையும் தலைவருக்கு வழங்கியிருந்தாங்க. அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தலைவரும் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இது ஒரு பக்கம் தலைவருக்கும் ரசிகர்களுக்கும் சந்தோஷமாக இருக்கிற பட்சத்தில் தலைவரோட அடுத்தடுத்த படங்களோட அப்டேட்டும் அப்பப்போ வந்து ரசிகர்களை குஷிப்படுத்திட்டு தான் இருக்குது. vettaiyan படத்துக்கு அப்புறமா லோகேஷ் கனகராஜோட இயக்கத்தில் தலைவர் கூலி படத்தில் இணைய இருக்கிறாரு. அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகளும் விறுவிறுப்பாக நடந்துட்டு வருது. அதை தொடர்ந்து nelson இயக்கத்தில் தலைவர் jailer 2 படத்தில் இணையறாரு. ஏற்கனவே சன் பிக்சர்ஸ் நிறுவன தயாரிப்பில் nelson இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் நடித்து வெளியான திரைப்படம் தான் ஜெயிலர். இந்த படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்டில் வெளியான நிலையில் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததோட மட்டுமில்லாமல் உலகளவில் அறுநூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணி மிகப்பெரிய சாதனை படைச்சது. அதை தொடர்ந்து இந்த படத்தோட ரெண்டாம் பாகம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் jailer 2 படத்துக்கான கதையை இயக்குனர் நெல்சனும் பக்காவாக செதுக்கிட்டு வராரு. அதன் ஒரு பகுதியாக jailer 2 படத்தோட ஒரு சுவாரஸ்யமான தகவல் இப்போ வெளியாயிருக்கு. அதாவது jailer 2 படத்தில் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ஒருத்தரும் இணைய இருக்கிறதா கூறப்படுது. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு முன்னணி நடிகரான நந்தமுரி பாலகிருஷ்ணா, அதாவது பாலையான்னு சொல்லுவாங்க. இவர் jailer 2 படத்தில் இணைய இருக்கிறதா கூறப்படுது. கோலிவுட்ல சூப்பர் ஸ்டாருக்கு எந்த அளவுக்கு ஒரு செல்வாக்கு இருக்கோ அதே போல ஒரு மதிப்பு தெலுங்கு திரையுலகில் பாலையாவுக்கு இருக்கு. jailer 2 படத்தில் சூப்பர் ஸ்டாரோட இணைஞ்சி பாலையாவும் நடிக்கிறது உறுதியாகிட்டுன்னா படம் கோலிவுட் மட்டும் இல்லாமல் தெலுங்கு திரையுலகிலையும் ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.